ரொம்ப thanks அருணே, பஸ்ல எங்க கூட துணையா வந்ததுக்கு. நீங்க மட்டும் சொல்லலைன்னா அந்த ஆளை இறக்கியே விட்டுருக்க மாட்டார் கண்டக்டர். ரொம்ப thanks அண்ணே. சரி, எங்க கூட வந்துட்டு இருக்கீங்க? உங்க பைக் எடுக்க போகலையா? இதுக்கு மேலே நாங்களே போய்க்கிறோண்ணே.
ஆமாடி வள்ளி, நாங்கள் ஒன்றும் உங்களுக்கு துணையாக அங்கே வரல. எங்களுக்கு காலேஜுக்கு கிளாஸுக்கு டைம் ஆச்சு, அதுக்காக தான் வந்துட்டுருக்கோம். பைக் எடுக்க போயிட்டா யார் கிளாஸ் அட்டன் பண்ணுறது? ப்ரொஃபஸர் பிச்சிருவார். ஈவினிங் போய் தான் பைக் எடுக்கணும்.
நீங்க என்ன படிக்கிறீங்க?
நாங்கள் எம்எஸ்சி செகண்ட் இயர்.
ஓ அப்படியா, எங்களுக்கு சீனியர் அப்ப நீங்க?
ஆமாம் ஆமாம், நாங்கள் சீனியர். ஒழுங்காக மரியாதை நடந்துக்கணும் எங்ககிட்ட, புரியுதா?
சரிடா, போயிட்டு வரேன்டா.
ஏய் வள்ளி, என்ன வாடா போடாங்கிற?
பின்ன உங்களுக்கு தான் அண்ணன் கூப்பிட்டாலே அவ்வளோ கோவம் வருது, வேற எப்படி தான் உங்களை சொல்றது? அதான் வரேன்டா, போடா, வாடா அப்படின்னு கூப்பிட்டு இருக்கேன்.
அண்ணன் கூப்பிட்டாதான் பிடிக்கலன்னு சொன்னேன். என்ன நீ மனோன்னு கூப்பிடு.
ஓகே மனோ, பாய்.
இந்த வள்ளியை பார்த்தா பாவமா அப்பாவி மாதிரி இருந்தா என்ன வாயை பத்தியாடா அவளுக்கு?
டேய், அவ ஒழுங்கா அண்ணான்னு மரியாதையா கூப்பிட்டா. நீ தான் அண்ணான்னு கூப்பிட்டா பிடிக்கலன்னு சொன்ன. அதான் உன்கிட்ட இப்படி பேசுறா.
ஆமாப்பா, உன் ஆளோட ஃப்ரெண்டு இல்லை, இனி நீ அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ. சரி சரி வா, கிளாஸுக்கு நேரமாச்சு.
நிலா இப்போ ஃபார்ம் கொடுத்துட்டு கிளம்பிடுவாள்ல, திரும்ப அவளை எப்படா பாக்குறது?
டேய், அவ ஃபார்ம் கொடுத்துட்டு இந்த காலேஜ் தானே சேரப்போறா. அதுக்கப்புறம் டெய்லி அவளை பார்க்கலாம், புரியுதா? போ, இப்போதைக்கு கிளாஸ் டைம் ஆச்சு, கிளம்பு. அதுவும் இல்லாமல் அவள் ஊர் எதுன்னு உனக்கு தெரியும், பக்கத்து ஊர் தானே, நம்ம அந்த வழியாக தானே வரோம். அப்பப்போ பார்த்துக்கிட்டா போச்சு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாடா, போடா.
சரி நீ வாடா.
இவனுக்கும் வாய் ரொம்ப நீண்டு போச்சு.
மனோ, நிலா ஃபார்மை கொடுத்துட்டு பத்திரமா திருப்பி வீட்டுக்கு போய் சேருவாளா? வரும்போதே எவனோ ஒருத்தன் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான். போகும்போது எப்படா தனியாக போவாங்க ரெண்டு பேரும்?
டேய், அவங்க ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது. அவங்கள பார்த்துக்கா அவங்களுக்கு தெரியும். அவள் பிஎஸ்சி முடித்த ஒரு டிகிரி ஹோல்டர் தான். உன்னை ஸ்கூல் படிச்சுட்டு இப்போ ஸ்ட்ரெயிட்டாக காலேஜுக்கு வர குழந்தை கிடையாது, புரிஞ்சுதா? அவள் எம்எஸ்சி படிக்க போகிறா. அவளுக்கு திருப்பி வீட்டுக்கு போய்க்க தெரியும். நீ ஏன் வரலனாலும் அந்த ஆள் சமாளிச்சுட்டு வராது, அவங்களுக்கு தெரியும். சரியா? சும்மா இதே புலம்பிட்டு இருக்காத.
இப்போ கிளம்பிடுவாங்கல்ல அவங்க? நான் போய் ஒன்றா பார்த்துட்டு வந்துட்டுமா?
வேணாண்டா, கிளாஸுக்கு டைம் ஆச்சு, சார் இப்போ வந்துடுவார், சும்மா இரு.
Good morning students. Good morning sir.
Good morning sir. பாத்தியா, நான் சொன்னேன்ல, கரெக்ட் டைமுக்கு வந்துட்டான் பிறந்தாள். டேய் மனோ, காலையிலேயே எனக்கு கதை அங்கே கிளாஸை கவனி. இப்போ தானே சார் வந்தீங்க, இன்னும் கிளாஸே எடுக்க ஸ்டார்ட் பண்ணல. அதில் கவனினா என்னத்தை கவனிக்கிறது? வாய் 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 தான் உனக்கு. ஃபஸ்ட்டு செமஸ்டர் வரட்டும், நீ என்ன மார்க் எடுக்கிறாருன்னு இந்த லட்சம் தர நானும் பார்க்குறேன். அதெல்லாம் நல்ல மார்க் எடுத்துடுவேன் சார். நீங்கள் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள், நாங்கள் தூங்க ஸ்டார்ட் பண்ணணும்.
சும்மா இருற மனோ.
மணி இன்னும் 10 ஆகல வள்ளி. நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கும் போதே 9:30 ஆயிடுச்சு. மணி இப்ப 10:30. ஐயோ, இந்த முட்டை போன தலை என்ன சொல்லுவான் தெரியலையே. சார், எக்ஸ்கியூஸ் மீ சார், உள்ள எட்டி பாத்தீங்களா யாராச்சும் இருக்காங்களான்னு? Sir, sir.
Hello.
Good morning sir. Morning sir.
என்ன குன்னு கூஸ்ட் வண்டி ஓட்டின்னு இருக்கீங்க? ஃபார்ம் ஃபில் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டீங்களா? மணி என்ன ஆகுது? 10 மணிக்கு எடுத்து வந்து கொடுக்க சொன்னா 10:30 மணிக்கு வரீங்க ரெண்டு பேரும்.
Sorry sir.
Half an hour லேட்டாக வந்திருக்கீங்க. இர்ரெஸ்பான்சிபிள் இடியட்ஸ். நீங்கெல்லாம் எம்எஸ்சி படிச்சு என்ன ஆக போகுது? ம், ஒரு டைம் கூட ஃபாலோ பண்ண தெரியல. ஃபார்மை கொடுங்க. ம், ஃபார்ம் கொடுத்தாச்சுல, ரெண்டு பேரும் கிளம்புங்க. மொபைல் நம்பர் எழுதிருக்கீங்களா கரெக்டா? அதுக்கு மெசேஜ் வரும். வந்த பிறகு வந்து காலேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃபீஸ் கட்டிட்டு.
Fees details sir.
எல்லாம் மெசேஜ் அனுப்புவோம்.
Okay sir. மூஞ்சிய பாரு உருன்னு. சும்மா வாடி, காதுல கேட்க போகுது. கேட்டா கேட்கட்டும். எனக்கு வந்த ஆதத்துக்கு அந்த மண்டையில நங்குன்னு ஒரு கொட்டு கொட்டணும் போல இருந்துச்சு.
என்ன அங்கே புலம்பிட்டு நிற்கிறீங்க ரெண்டு பேரும்? சீக்கிரம் கிளம்புங்க.
அப்படியே உங்க அப்பா விட்டு இடம் தேஞ்சு போவோம் நின்னா. மூஞ்ச பாரு, மொட்டை மண்டை தலையன். ஜீவா, டேய் ஜீவா.
என்னங்க அத்தை, கூப்பிட்டீங்களா?
நீ தான் ஜீவாவா? நான் ஜீவா தானே கூப்பிட்டேன். நீ எதுக்கு வந்து நிக்கிற?
அவர் குளிச்சிட்டு இருக்காரு அத்தை. ஏதோ ஒரு பேரை சொல்லி அலறிட்டு இருக்காந்தீங்களே தான் நான் வந்தேன்.
டைம் ஆச்சு அவன் ஏர்போர்ட் போகிறதுக்கு. கொஞ்சம் சீக்கிரமா அவனை எழுப்பக்கூடாதா? அவங்க அத்தை ரொம்ப வருஷம் கழிச்சு வராளே, நேரத்துக்கு போலனா அத்தை பிடிச்சிக்கிட்டே கத்து கத்துன்னு கத்தி கிடப்பா. அவனை சீக்கிரமா கிளம்பி போக சொல்லு.
ஆ சரிங்க அத்தை. அடடே, அவரே வந்துட்டாரே.
என்னங்கம்மா?
நீ அந்த போ, அவனை இப்படி அனுப்பு.
ம் ம்.
டேய் ஜீவா, உங்க அத்தை ரொம்ப வருஷம் கழிச்சு வரா. நேரத்துக்கு ஏர்போர்ட்டுக்கு போய் அவளை கூட்டிட்டு வரலனா அவ்வளவுதான். அதுக்கு ஒரு ஆட்டம் ஆடிட்டு வந்துட்டு திருப்பி கிளம்பி போயிடுவா. கொஞ்ச நேரத்தோட போய் கூட்டிட்டு வா போடா. என்ன பண்ணிட்டு இருக்க இவ்வளவு நேரம்? நீ தானே சொல்ல காலையிலேயே சீக்கிரமா வந்துருவாங்க ஏர்போர்ட்டுக்குன்னு சொல்லிட்டு, இன்னும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இதோ கிளம்பிட்டம்மா, இதோ போகிறேன்.
சரி, வர வழியா வேணா வம்பு வளர்த்துட்டு இருந்தா நீ பெருசா எதுவும் கண்டுக்காத, சரியா? எப்படியாவது நாசுக்கா பேசி அவளை கூட்டியாந்துட்டு ஏதோ 2-3 நாள் தங்கிட்டு போட்டோம். எதுக்கு அவகிட்ட வச்சுக்கிட்டு?
சரிங்கம்மா.
என்ன கோவை சார்ல இன்னும் எதுவும் வாய் திறக்காம இருக்கு?
அண்ணி, என்ன டிஃபன் செஞ்சீங்க?
அதானே பார்த்தேன். நான் காலையிலேயே இட்லி சுட்டு தொட்டுக்க சட்னி சாம்பார்லாம் செஞ்சு வச்சுட்டோமா. நீ இப்போ தான் எழுந்து வர, மணி 10:30 ஆகுது. கொஞ்சம் சீக்கிரமாக போய் பல்லகில வளக்கிட்டு வந்து சாப்பிடு போ.
பல்லெல்லாம் நான் காலையிலேயே வளக்கி குளிச்சு முடிச்சாச்சு. உங்ககிட்ட நான் சொல்றேனா நான் இன்னும் பல்லு விளக்கலன்னு சொல்லிட்டு? 10:30 மணி ஆகுது, பல்ல கூட விளக்காமையா இருப்பாங்க? ம் ம் சாப்பிட்றதுக்கு ஏதோ லேட் ஆயிடுச்சு, பசியே எடுக்கல. அதுக்கு போய் இப்படி சொல்றீங்க? நான் என்ன பல்லு விளக்காம தான் இருக்கிறேன் நான் டெய்லி இவ்வளோ நேரத்துக்கு?
எப்படி பசிக்கும்? அதான் ஃப்ரிட்ஜில் இருந்த பழம் நொறுக்கு தீனி எல்லாம் காலி ஆயிடுச்சு. இது நடுவில் டிஃபன் வேற.
என்ன நீ போங்க, எங்கள் அத்தை வரத்துக்குள்ளே சாப்பிட்டு தொலைகிறேன். ஒரு பிளேட்டில் ஒரு 4 இட்லி வச்சு சட்னி சாம்பாரில் ஊற்றி எடுத்துட்டு வாங்க. நீ என்ன நீ வாயை பார்த்துட்டு இருக்க, கிளம்பு.
சரிம்மா.
மினி, எனக்கும் 4 இட்லி வச்சு போ, சட்னி மட்டும் கொஞ்சம் ஊற்றி எடுத்துட்டு வா.
சரிங்க அத்தே.
பாத்தியா சரிங்க தேன்ட்டு போறா இவ. இவளை வச்சு சமாளிக்கிறதே பெரிய விஷயம் இல்லை. என் நாத்தனார் காரி வேற வராளா, இதுங்க ரெண்டுத்தையும் வச்சு நான் இப்படி தான் சமாளிக்க போறேனோ கடவுளே. வீடுமா பார்த்துக்கலாம். ஆமாம்மா, இந்த அத்தை நம்மக்கிட்ட பேசி ஒரு 2 வருஷம் ஆகுது. இப்போ எதுக்கு திடீர்னு வராங்க தெரியல சரளா, என்ன விஷயம்ன்ட்டு. ஜீவா கிட்ட மட்டும்தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கா நான் வரேன்னு சொல்லிட்டு. அவன் என்ன எதுன்னு வரவங்களை போய் என்ன எதுன்னு கேட்டுருக்க முடியுமான்னு சொல்லிட்டு அவன் கேட்கவே இல்லை போல இருக்கு. வந்தாதான் தெரியும் அவன் எதுக்கு வரான்னு. அத்தை பையன் தான் ஏதோ லவ் மேரேஜ் பண்ணி அமெரிக்கா செட்டில் ஆயிட்டான். அவங்க கூட தான் அத்தையும் அத்தை பொண்ணு மஞ்சுவும் இருக்காங்க. இப்போ எதுக்கு திடீர்னு இங்கே வராங்க? மஞ்சுக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. இன்னும் அப்ப நம்ம இருப்பா, அதெல்லாம் பண்ணி வச்சிருப்பா. நம்ம ஜீவாக்கு அவளை கட்டி வைக்கல, அந்த கோவத்துல நம்ம கிட்ட சொல்லாம விட்டுருப்பா. சரி, எதுவா இருந்தாலும் வரட்டும். அந்த அத்தை வந்தாதான் இந்த அண்ணிய ஒரு வழி பண்ணணும். நம்மள ஒரு வழி பண்ணாம இருந்தா சரி உன் அத்தைக்காரி.
இந்த அத்தையை பார்த்து வேற ரொம்ப வருஷம் ஆகுது. அவங்க முகம் எப்படி இருக்குன்றது கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்கு. இது வேற பார்த்த உடனே கண்டுபிடிக்கலன்னா அதுக்கு ஒரு சண்டை பிடிப்பாங்களே.
ஜீவா மாமா, எப்படி இருக்கீங்க மாமா?
அம்மா நான் நல்லா இருக்கேன், என்ன விடுமா.
எப்படி இருக்கீங்க மாமா? அதே கூச்சம். கட்டி பிடிச்சோன்னு திருப்பி கட்டி பிடிக்கணும் கூட தெரியாது உங்களுக்கு இல்ல?
நல்ல வேலை இதை மினி மட்டும் பார்த்திருந்தா செத்த நான்.
மாமா.
ஏம்மா அத்தை எங்க?
அம்மா பின்னாடி வந்துட்டு இருக்காங்க மாமா.
சரி, என்ன ட்ரெஸ் இது? அமெரிக்கால போட்டிருந்தது அப்படியே வந்துட்டியா? நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் மாத்திட்டு வரக்கூடாது?
எந்த ஊரா இருந்தாலும் நான் இப்படிதான் ட்ரெஸ் பண்ணுவேன்.
சுத்தம் விளங்கும் போ.
எடுபட்ட பய பேக் வீல வச்சு காலே ஏத்திட்டு போறான் பாரு. கண்ணுக்கு தெரியுமா தெரியாத தெரியல. கண்ணு அவன் முன்னாடி தான் இருக்கல, புடவையில இருக்கான்னு தெரியல, இப்படி இடிச்சிட்டு போறான்.
வரும்போதே சவுண்டு விட்டுன்னு வருது இந்த அத்தை.
என்னம்மா என்னாச்சு? அந்த எடுபட்ட பைய பேக்கோட வீல காலே ஏத்திட்டு போறான்டி. ஒரு சாரி கூட கேட்க மாட்டேங்கிறான். ச்சே, என்ன ஒரு இது. என்ன இருந்தாலும் அமெரிக்கா அமெரிக்கா தான், இந்த இந்தியா இந்தியா தான். எப்பவும் மாறவே மாறாது போல இருக்கு. ஓகே மம்மி, வாங்க போகலாம்.
என்ன இவ ஒரு நேரம் அம்மான்றா, ஒரு நேரம் மம்மிங்கிறா. ஐயோ.
ஜீவா எப்படி பார்க்க?
நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். என்ன நீ என் பொண்ணை கட்டிப்பேன்னு பார்த்தேன், கட்டிக்கல. அதான் ஒரு குறை. எவ்வளோ மினியோ குனியோ எவ்வளோ கட்டிட்டு வந்துட்டியாமே. சரி சரி வா, எல்லாம் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
ஆ சரிங்க அத்தை.
ஆமாம் மாமா, நான் கூட உங்ககிட்ட நிறைய பேசணும்.
ஆ சரி வாமா. செத்த நான்.
வாங்க மாமா போலாம்.
அம்மாடி, நான் போய் பார்க்கிங்லேருந்து கார் எடுத்துட்டு வரேன். என் கையை கொஞ்சம் விடுறியா?
நானும் வரேன் மாமா.
வேணாம்மா, நான் மட்டும் போயிட்டு வரேனே, கொஞ்சம் கையை மட்டும் விட்டுறேன்.
சரி, சீக்கிரமா போய் எடுத்துட்டு வாங்க. என்னம்மா சிரிக்கிற? இந்த மாமா மாறவே இல்லம்மா, தொட்டாலே ஒரே கூச்சப்படுறாரு. அவன் எப்பவுமே அப்படிதாம்மா, சின்ன வயசுலேருந்து சரியா பேசக்கூட மாட்டான். எப்படியோ காதலிச்சு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான் பாரேன். எனக்கு முதல்ல அவர் பொண்டாட்டிய பார்க்கணும். பார்க்கலாம் பார்க்கலாம், அதுக்கு தானே வந்தோம். வீட்டுக்கு போய் அவ என்ன உலக பேரையே பேரழகின்னு போய் பார்க்கலாம். ஏன் மவளை விட்டுட்டு இன்னொருத்திய கூட்டிட்டு வந்திருக்கான்ல இந்த ஜீவா, அவ எப்படிதான் இருக்கா, எப்படிப்பட்டவன்னு பார்க்கத்தானே நான் வந்திருக்கேன். இந்த முட்டை போட்டாத்தாலே என்ன அழட்டு அழட்டிக்கிறான் ஒரு ஃபார்ம் வாங்கி வைக்கிறதுக்கு. ஆஃப் அன் அவர் லேட் ஆயிடுச்சான். ஆமாடி நீலா, என்ன பேச்சு பேச வந்தாலே அப்படியே இந்த காலேஜ்க்கே அவன் தான் ஓனர் நினைப்பு போல. ஆஃபீஸ் ரூம்ல வேலை செய்யற இந்த ஆளே இந்த பேச்சு பேசுறாரே, ப்ரொஃபஸர் எல்லாம் எப்படி இருப்பாங்க நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு வள்ளி. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதடி, ப்ரொஃபஸர்ஸ்லாம் எப்படி இருந்தா என்ன, நம்ம படிக்கிறத பொறுத்து தான் இருக்கு, நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. வா பாத்துக்கலாம். அம்மா சத்தடி நீலா, இங்கே ஏடி பண்ணிட்டு இருக்க நீ? அம்மா அது அது வந்து நீ படிச்ச காலேஜுக்கு போய் சர்டிஃபிகேட் வாங்க போறதானே சொன்ன, இந்த காலத்தை நீ என்ன பண்ணிட்டு இருக்க நீ? அப்பா.
வேணி, வீட்டுக்கு வா, எல்லாம் நான் சொல்றேன்.
என்ன சொல்ல போறீங்க? அப்ப அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து ஏதோ மறைக்கிறீங்க என்கிட்ட இல்ல? வீட்டுக்கு வாங்க பேசிக்கிறோம் உங்க ரெண்டு பேரும். வாடி பஸ்ல ஏறி வீட்டுக்கு போலாம், அப்புறம் போய் பேசிக்கலாங்க. நீ எப்படிமா இங்க? நான் தான் நேற்று சொன்ன ஒரு விசேஷத்துக்கு போறேன்னு, அது இந்த ஊர்ல தான். நீ வா வீட்டுக்கு.
நீலா, வீட்டுக்கு வா, எல்லாம் பேசிக்கலாம், நீ ஒன்றும் பயப்படாத.
சரிப்பா, உங்களை நம்பி தான் இருக்கேன். எப்படியாவது அம்மாவை சம்மதிக்க வச்சிருங்க நான் எம்எஸ்சி படிக்க.
சரி வாமா போலாம்.
என்னடி வள்ளி இப்படி ஆயிடுச்சு? ஏ நிலா, சீக்கிரம் வாடி.